இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய சகல பாதுகாப்பையும் நாம் பெற்று அழிவில் நின்று காக்கப்பட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்கள் மூடிச்சொல்வோம், ஆண்டவரே, இந்த நாளில் எல்லா அழிவிலிருந்தும் என்னை காத்துக்கொள்வதற்கு, உம்முடைய உன்னத பாதுகாப்பை நான் பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய வழிகளை எனக்கு போதித்தருளும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகம புத்தகம் 6வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அன்பானவர்களே, நோவாவுடைய காலத்தில் இருந்த அநேகர் தேவனை ஆராதித்தார்கள், தேவனை தொழுது கொண்டார்கள். ஹல்லேலூயா. இவர்கள் ஆதாமின் வம்சத்தில் வந்தவர்கள். காயின் வம்சத்தில் வந்தவர்கள் தேவனை தொழுது கொள்ளவில்லை. ஆனால் அநேகர் தேவனை தொழுது கொள்கிறார்கள், தேவனுக்கு பலி செலுத்துகிறார்கள். ஆனாலும் அந்த காலத்தில் ஒருவனை தேவன் நீதிமானாக காண்கிறார். யார் என்று சொன்னா, தேவனோடு நடக்க தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதனை. அன்பானவர்கள், இன்றைக்கு நாம் தேவனை ஆராதிக்கலாம், தேவனுக்கு பலி செலுத்தலாம், தேவனை அறிந்திருக்கலாம், தேவனுடைய ஜனம் என்று சொல்லலாம். ஆனால் எவன் தேவனோடு நடக்கிறானோ அவனுக்கு அழிவில் நின்று தன்னை காத்து கொள்ளுகிற ஆலோசனையை தேவன் கொடுக்கிறார். நோவா தேவனோடு நடக்க தன்னை விட்டு கொடுத்தபடியினால ஒரு அழிவு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிவிலிருந்து அவன் தப்பிப்பதற்கான வழியை தேவன் அவனுக்கு போதிக்கிறார். அந்த அழிவிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளத்தக்கதான விடுதலையின் வார்த்தைகளை தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். விடுதலையின் செய்கையை அவனுக்குள்ள தேவன் போதிக்கிறாரு. அவன் அந்த செய்கையை செய்வதற்கு மறுக்கவில்லை. அவன் தேவனுக்கு உடன்பட்டான், தேவனோடு ஒருமனப்பட்டான். அல்லது தேவனோடு ஒருமனப்பட்டபடினால தேவனுடைய கட்டளைகளை அவன் நிறைவேற்றினான், அல்லது தேவனுடைய வார்த்தையை அவன் நிறைவேற்றினான். தேவன் அவனுக்கு கொடுத்த ஆலோசனையை அவன் செய்து முடித்தான். அதற்கு தேவன் அவனுக்கு கிருபையும் பலத்தையும் கொடுத்தார். இந்த காலை வேளையில வரப்போகிற அழிவு எப்பேற்பட்ட அழிவாயிருந்தாலும், வரப்போகிற காலம் எப்பேற்பட்ட காலமாயிருந்தாலும், இயேசுவின் நாமத்தினால் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அந்த அழிவிலிருந்து நீங்கள் தப்புவதற்கு தேவன் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. யாருக்கென்று சொன்னால், யார் தேவனோடு நடக்கிறாரோ அவனுக்கு.
ஹல்லேலூயா. அவனுக்கு தேவனோடு நடக்கிற மனிதனுக்கு அந்த ஆலோசனை நிறைவேற்றுகிற பலனையும் தேவன் கொடுப்பார். அவன் அந்த தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றி அந்த வார்த்தை நிறைவேறுதலுக்குள்ள அவன் பிரவேசித்து வரப்போகிற அழிவிலிருந்து காக்கப்படும்படியாக இந்த காலை வேளையில உங்களை நோக்கி வருகிற தேவ வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆலோசனை நிறைவேற்ற நீங்கள் முற்படும் பொழுது எப்பேற்பட்ட அழிவு உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் நீங்கள் அழிவிலிருந்து காக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுகிற மகா பெரிய பலத்தை எனக்குள்ள வைங்க. வரப்போகிற பொல்லாத காலத்துக்கு நான் தப்பித்துக் கொள்ள அது ஒன்றே எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.